வணக்கம் நண்பர்களே. இங்கே ஆன்மீகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குற எல்லா மக்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்னு ஒரு ஆசை இருக்கும். அப்படி ஒரு சிறப்பான மதிப்புமிக்க ஒரு இடம்தான் நம்ம பாரம்பரியமான சபரிமலை. அந்த சபரிமலைக்கு செல்லணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் அவ்வளோ சுலபமாக அங்கே போயிட்டு வர அந்த பாக்கியம் கிடைக்கிறதில்ல. எவ்வளவுதான் காசு பணம் வச்சுருந்தாலும் சரி, போயிட்டு வர்றதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் அவ்வளோ சுலபமாக நாம் மட்டும் நினச்சா அந்த கோயிலுக்கு போயிட முடியாது. நீ வரணுமா வேண்டாமான்னு ஐயப்ப முடிவு பண்ணி உன்னை கூப்பிட்டா மட்டும்தான் அந்த புனிதமிக்க ஐயனோட மண்ணையே மிதிக்க முடியும். முடிஞ்சால் நீங்கள் இந்த கோயிலுக்கு போக முயற்சி பண்ணி பாருங்க. அப்படி ஒரு புனிதமிக்க சபரிமலைக்கு செல்ல முறைப்படி மாலை அணிஞ்சு விரதம் இருந்து தினமும் ஐயனையே நினச்சி வணங்கி இருமுடி கட்டி ஐயனை தரிசனம் பண்ணோம். அப்படி பாரம்பரியமான அந்த விரதம் இப்போ காலத்துக்கும் சூழ்நிலைக்கும் நமக்கும் ஏற்ற மாதிரி விரதம் இருக்கும் முறையை மாற்றி இருக்கும். அப்படி என்ன அந்த விரதம், எப்படி முறையாக விரதம் இருக்கணுங்கிறத இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாமா நண்பர்களே? முதல்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம விரதம் இருக்கவும் மாலை அணிந்து கோயிலுக்கு போயிட்டு வருவோம். முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மா மனைவி கிட்ட அனுமதி முறையாக கேட்கணும். அதுதான் முக்கியமானது, அதுதான் சிறப்பும் வாய்ந்தது. அவங்க முழு மனசோட அனுமதி கொடுத்தா மட்டும்தான் மாலை அணிஞ்சு விரதம் இருந்து கோயிலுக்கு போயிட்டு வரணும். அப்போ தான் விரதம் இருக்கிறதுக்கான முழுமையான பயன் உங்களுக்கு. அடுத்த முக்கியமான ஒன்றுனா அது விரதம் எப்போ ஆரம்பம் செய்கிறோங்கிறதுல இருக்குது. இங்கே சில பேர் எப்படின்னா, மாலை அடுத்த நாள் காலையில் போடுறோம்னா முன்னாடி நாள் இரவு வரைக்குமே அசைவம் சாப்பிட்றது, போதைப் பொருள்களை உபயோகம் பண்ணுறதுன்னு எல்லாத்தையுமே பண்ணிட்டு விடிஞ்சதும் போய் குளிச்சுட்டு மாலை போட்டால் எல்லாமே சுத்தமாகி பக்திமயமாகிறோம்னு நினைக்கிறாங்க. அதுதான் பெரிய தப்பு. மாலை போடுறதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே விரதம் இருக்க தயாராக அசைவம் போதைன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு மனசையும் உடம்பையும் தெளிவாக சுத்தமாக வச்சு மாலை அணியணும். அதுதான் சிறப்பானது. மாலை எப்போ போடலாம், நல்ல நேரம் பார்க்கணுமா, அப்படிலாம் எந்த ஒரு விதியும் இல்லை. மாலை போடுறது நல்ல காரியம். அப்படி ஒரு நல்ல காரியம் பண்ண நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் எதுவுமே இல்லை. எப்போ வேணாலும் வீட்டு அனுமதியோட நமது குருசாமி கையால் மாலை போடலாம். குறிப்பாக முடிந்தவரை கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிவது சிறந்தது. அப்படி இல்லைன்னா கார்த்திகை 1லேருந்து 19ஆம் தேதிக்குள்ளே மாலை அணிவது மிகவும் சிறப்பானது. அதே மாதிரி மாலை அணியும் போது எந்த மாதிரியான மாலை அணியலாங்கிற ஒரு சந்தேகம் எல்லோருக்குள்ளேயும் இருக்கும். அதை பற்றி இப்போ பார்த்தோம்னா, இப்போ எல்லாருமே கண்ணாடி மாலை, கருங்காலி மாலை என தங்களது விருப்பத்துக்கும் வசதிக்கு ஏற்ற மாதிரி மாலை போட்டுக்கிறாங்க. அது தவறு.
துளசி மணி மாலை அல்லது ருத்ராஜ் மாலை அணிவது தான் சிறப்பானது. அந்த துளசி மணி மாலை, ருத்ராஜ் மாலை எப்படி வாங்கணும்னா 108 அல்லது 54 மணிகள் இருக்கிறதா பார்த்து வாங்கி அதோட ஒரு ஐயப்பன் டாலரை சேர்த்து மாலையாக போடணும். அதோட இன்னொரு துணை மாலை அணியணும். அதுதான் சிறப்பானது. பல முறை விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்று வந்த உங்களது குருசாமி கைகளிலோ அல்லது திருக்கோயில் இருக்கிற குருவோட கைகளிலோ அல்லது உங்கள் வீட்டு தாய் தந்தையர் இல்லை உங்களோட குழந்தை கைகளிலோ மாலை அணிவது மிகவும் சிறப்பானது. அடுத்து மாலை அணிஞ்சதும் எந்த மாதிரியான உடைகளை உடுத்தலாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதை பற்றி இப்போ பார்த்தோம்னா நீலம், கருப்பு, காவி நிற உடைகளை அணிவது மிகவும் சிறப்பானது. வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூல் காலேஜ் போகிறவங்கனால அதை உடுத்த முடியாது. அதனால் எந்த தவறும் கிடையாது. குறிப்பாக பஜனைக்கு செல்லும் போதும் அல்லது சபரிமலைக்கு செல்லும் போதும் முழுவதுமாக இந்த வகையான வண்ண உடைகளை அணிந்துட்டு போயிட்டு வர்றது மிகவும் சிறப்பு. அடுத்து விரதம் இருக்கும் காலங்களில் மிகவும் முக்கியமாக பின்பற்ற வேண்டிய ஒரு விரதம்னா அது பிரம்மச்சாரி விரதம் தான். மனசு, வாக்கு, செயல் அப்படின்னு எல்லாத்துலேயும் மனசை கட்டுப்படுத்தி காம இச்சையை முழுசாக நீக்கிறது தான் இந்த விரதத்தோட சிறப்பு. காலை மாலை என இரு நேரங்களிலும் குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு ஐயப்பன் படத்தை நம்ம வீட்டில் வச்சு தினமும் இரு நேரங்களிலும் சிறப்பாக பூஜை செய்யணும். தினமும் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பஜனைக்கு போய் வாய் விட்டு சரணம் சொல்வது போன்ற பக்திமயமான செயல்களில் ஈடுபடுவது மிகவும் சிறப்பானது. அடுத்து தூங்கும்போதும் மெத்த, பாய், தலையணை இல்லாமல் தனது சாமி துண்டை மட்டும் போட்டு அதில் தூங்குவது மிகவும் சிறப்பானது. மேலும் குறிப்பாக பகல் நேரங்களை தூங்குவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்து திரைப்படங்கள், விளையாட்டு, பொழுதுபோக்கு போன்றவற்றை முழுசாக தவிர்த்துட்டு திருட்டு, சூது, பொய், போதைப் பொருள்னு எதையுமே மனசளவுலையும் சரி உடம்பளவுலையும் சரி மறந்துட்டு முழு மனசோட ஐயனை மட்டுமே நினச்சி விரதம் இருக்கிறது மிகவும் சிறப்பானது. அதுவும் குளிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தினமும் செய்கிற மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது, கட்டிங், சேவிங் செய்வது போன்றவற்றை தவிர்க்க வேணும். செருப்பு மற்றும் வாசனை பொருட்களை உபயோகிக்கிறதையும் தவிர்ப்பது மிகவும் சிறப்பானது. விஷயம் என்னென்னா, நம்ம மலைக்கு செல்லும்போது நம்ம கூட வர சாமி கிட்ட நான் உன்னை பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வரேன், நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. அது ரொம்ப தவறானது. மேலும் கோயிலுக்கு புறப்பட்டு செல்லும்போது யாருக்கிட்டேயும் போயிட்டு வரணும்னு சொல்லக்கூடாது.
அது எதுக்காகனா எல்லாத்தையுமே ஐயன் பொறுப்பில் விட்டுட்டு ஐயனை மட்டுமே நம்பி நம்ம முழு மனசோட செல்லணும். அதுதான் சிறப்பானது. வருடம் மலைக்கு செல்கிற கன்னிசாமிக தங்களது வீட்டுக்கு மற்ற சாமிகளை அழைச்சி கன்னி பூஜை செஞ்சு பஜனை வைப்பது மிகவும் சிறப்பானது. அந்த பஜனையில் மற்ற சாமிகளுக்கு அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக மரணம் போன்ற கெட்ட காரியங்களில் ஐயப்ப பக்தர்களோ அவர்களது குடும்ப உறுப்பினர்களோ கலந்து கொள்ளக்கூடாது. தவிர்க்க முடியாத நெருங்கிய உறவில் மரணம் நேரிட்டு கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டிய நிலை இருந்தால் அணிந்த மாலையை கலற்றிய பிறகுதான் செல்ல வேண்டும். மாலையை கழற்றிவிட்டால் உடனே மீண்டும் மாலை அணியக்கூடாது. ஐயனை வேண்டிக் கொண்டு மறுவருடம் மலைக்கு செல்வதுதான் சிறப்பு. அதே மாதிரி இருமுடிகட்ட கோவிலுக்கு அழைத்து செல்லும்போது தனது வீட்டில் ஐயனை வணங்கிவிட்டு வாசலில் இருக்கும் கருப்புசாமியை வணங்கி தேங்காய் ஒன்றை உடைத்துவிட்டு சரணம் சொல்லிக்கொண்டே திரும்பி பார்க்காமல் யாரிடமும் போய் வருகிறேன் என்று சொல்லாமல் செல்ல வேண்டும். முதல் வருடம் மலைக்கு செல்லும் கன்னிசாமிகள் மலைக்கு புறப்பட்ட நேரத்திலிருந்து ஐயனின் சன்னிதானம் செல்லும் வரை அவர்களாக தங்களது இருமுடியை ஏற்றவோ இறக்கவோ கூடாது. குருசாமி அல்லது அதிக வருடம் மலைக்கு சென்று வந்த சாமிகளை வைத்துதான் இருமுடியை ஏற்றவோ இறக்கவோ வேண்டும். பிறகு பம்பை நதியில் நீராடும் போது ஐயனை நினைத்து தனது அனைத்து பாவங்களும் கஷ்டங்களும் ஒழிய வேண்டும் என வேண்டி குளித்து மலையேற தயாராக ஐயனை கண்டு சாமி தரிசனம் முடிந்த பிறகு இருமுடியில் ஐயனுக்காக கொண்டு செல்லும் நெய் தேங்காயை சன்னிதானத்தில் உடைத்து அபிஷேகம் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரசாதங்களை அனைவருக்கும் கொடுத்து அவர்களுக்கு ஐயனின் அருள் பெற செய்ய வேண்டும். பிறகு யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் மீண்டும் வீட்டு வாசலில் ஒரு தேங்காயை உடைத்துவிட்டு வீட்டிற்குள் சென்று சாமி அறையில் இருக்கும் ஐயனின் போட்டோவிற்கு விளக்கு ஏற்றி கற்பூர ஆரத்தி எடுத்து முழு மனதோடு ஐயனை வணங்கி விரதத்தை முடிக்க வேண்டும். பிறகு குருசாமிகள் மூலம் மாலையை கழற்றி ஐயனின் போட்டோவிற்கு அணிந்து விரதம் பூர்த்தி செய்ய வேண்டும். மாலையை கழற்றிய பிறகு வீட்டில் பொங்கல் வைத்து ஐயனுக்கு படைத்து மலையிலிருந்து கொண்டு வந்த பிரசாதங்களை உறவினர்களுக்கு கொடுத்து ஐயனின் அருள் பெற அனைவருக்கும் உதவ வேண்டும். இது போன்ற புது புது தகவல்களை தினமும் தெரிந்து கொள்ள ஆதரவு தாருங்கள் நண்பர்களே.